தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு அருகே மேல திருப்பூந்துருத்தியில் திமுக சார்பில் பொங்கலை முன்னிட்டு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. திருவையாறு அருகே மேல திருப்பூந்துருத்தியில் திமுக தெற்கு ஒன்றிய நகர பேரூர் இளைஞரணி சார்பில் பொங்கலை முன்னிட்டு மாரத்தான் போட்டி ஆண்களுக்கு ஐந்து கிலோமீட்டர், பெண்களுக்கு மூன்று கிலோமீட்டர் தூரம் நடைபெற்றது. திமுக ஒன்றியச் செயலாளர் கௌதமன் மாரத்தான் போட்டியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் பேரூராட்சி துணைத் தலைவர் அகமது மைதீன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் வெங்கடேசன், பேரூர் இளைஞரணி அமைப்பாளர் செந்தில்குமார், மாவட்ட பிரதிநிதி புண்ணியமூர்த்தி, மாவட்ட பொறியாளர் அணி ராஜு பாலையா, திருவையாறு தெற்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் பிரசாத் மற்றும் பேரூராட்சி கவுன்சிலர்கள், திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மாரத்தான் போட்டி ஆண்கள், பெண்கள் என இரண்டு பிரிவுகளாக நடைபெற்றது. முதல் மூன்று இடங்களை பிடித்தவர்களுக்கு முதல் பரிசு ரூபாய் ஐயாயிரம், இரண்டாம் பரிசுக்கு ரூபாய் மூவாயிரம், மூன்றாம் பரிசு ரூபாய் இரண்டாயிரம் மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டது. மாரத்தான் போட்டியில் நூற்றுக்கணக்கான சிறுவர்கள், பெரியவர்கள், பெண்கள், ஆண்கள் கலந்து கொண்டனர்.
இரண்டாம் இடம் பிடித்த மாணவி சி வித்யா, ஈரோடு.
சத்தியமித்ரா, சத்தியமித்ரா, இங்க பாரு.
மூன்றாம் இடம் பிடித்த திருச்சியை சார்ந்த ஏ திவாசினி அவர்களை உடனடியாக மாணவி பாவனா, கடலூரை சார்ந்தவர். அவர்களால் இந்த பரிசு வழங்கப்படுகிறது. கைதட்ட, கைதட்ட, கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க. குறிப்பிடத்தக்கது. திருவையாறை சார்ந்த மாணவர் ஏ பிரகாஷ், தமிழ்நாடு போலீஸ், நடுப்படுகையை சார்ந்தவர்.